ஹாய் ஆல், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வெண்டைக்காய் போட்டு மோர் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இதுக்கு வெண்டைக்காயை ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணி எடுத்துட்டு நல்லா ட்ரை பண்ணி தொடச்சி எடுத்துக்கலாம். இப்போ வால் பகுதியும் தலைப்பகுதியும் கட் பண்ணிவிட்டு பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணிடலாம். கடாயில் எண்ணெய் விட்டு இந்த கட் பண்ணி வச்சிருக்க வெண்டைக்காயை போட்டு நல்லா வதக்கி எடுங்க. மிக்சி ஜாரில் கால் மூடி தேங்காய், அஞ்சுலேருந்து ஆறு பச்சை மிளகா, ரெண்டு டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு, வெந்தயம் போட்டு தாளிச்சுக்கோங்க. கருவேப்பிலை, வெங்காயம் போட்டு நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறம் நம்ம வதக்கி வச்ச வெண்டைக்காயும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. ரெண்டு வரமிளகா, தேவையான உப்பு, அரைச்ச தேங்காய் கலவையும் சேர்த்து கொஞ்சம் தண்ணி விட்டு பச்சை வாசம் போகிற வரைக்கும் கொதிக்க விடலாம். இப்போ அதே மிக்சி ஜாரில் ரெண்டு நாள் புளிக்க வச்ச கெட்டி தயிர் எடுத்து நம்ம ஒரு ஓட்டோட்டி எடுத்துக்க போகிறோம். அப்போ தான் மோர் கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். இதை அடித்து எடுத்ததுக்கப்புறம் அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மோரை ஆட் பண்ண போகிறோங்க. ஆட் பண்ணதும் கலந்து விட்டுட்டு கொதிக்க விட வேண்டாங்க. இந்த மாதிரி நுர கட்டினா போதும். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் பச்சை தேங்காய் எண்ணெயை நம்ம தூவிட்டு மேலே கருவேப்பிலை தூவி இப்போ இறக்கிடலாங்க. சூப்பரான மோர் குழம்பு ரெடி.